நல்லா இருக்குன்ற டாக் இருக்குது, நீங்களும் சொன்னது எல்லாம் சேர்த்து. ஸோ நல்ல தேட்டர்ஸ் கிடைக்கும் நம்புகிறோம். இன்னொன்று ஒரு ப ஒரு பதிமூணு நாள் இருக்குது வேட்டையன் ரிலீஸ் ஆகிற வரைக்கும். ஸோ அதை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், கண்டிப்பாக பெரிய படங்கள் அதுவும் ஓடணும் இதுவும் ஓடணுன்றது தான்.
Sathish sir, second half சூப்பராக இருக்கு.
அண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஏன் அவ்வளோ ஸ்லோவாக பிளான் பண்ணி தான் பண்ணிருக்கீங்க
ஆ ஆமாண்ணே. இல்லை என்னென்னா உங்களுக்கு செகண்ட் ஹாஃபோட அந்த இது மொத்தமும் ரிவீல் ஆகிற இடம் அதுதான். ஸோ அதை நோக்கி தான் மொத்த கதையுமே போயிட்டு இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு என்ன ரொம்ப சந்தோஷம்னா செகண்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பர்ன்றது ஒரு படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ அது கிடைச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
போலீஸ் மேல ஏன் சார் உங்களுக்கு அவ்வளோ கோபம்? எல்லா இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் காட்டுறீங்க ஒரே படத்துல.
கோவம்லாம் இல்லை சார், அடியாக விட்றது கோவம்லாம் இல்லை சார், கதைக்கு தேவைப்படுது
இல்ல, ஏன்னா இருக்கிற தப்பு வந்து சில பேர் சில பாயிண்ட் தான் சொல்லுவாங்க, சரிங்களா? நீங்க வந்து இருக்கிற உள்ள இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் ஓப்பனா காட்டுறீங்க. அது வந்து காலத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல வரும்போது லாக் பண்ணுவாங்களே,
இல்லை இல்லை, இது ஒரு கதை, அவ்வளோதான்.
கதை, அவ்வளோதானா?
கதைக்கு அந்த கதையில் இருக்க நாலு பேர் அப்படி இருக்காங்க, அவ்வளோதான்.
அண்ணா
அதனால மொத்தம் இதுவும் இல்லை.
சார்? அவர் கேள்வியே இல்லை
ஆனால் நீங்கள் இந்த கேள்வியை இந்த கேள்வி நீங்கள் இப்படி கேட்டிருக்கலாம், ப்ரெஸ் மேலே உங்களுக்கு என்ன அவ்வளோ பாசம், ஏன் அவ்வளோ பாசம் அப்படி கேட்டிருந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கேட்டிருப்பாங்க.
சார், அந்த கேள்வி தான் நான்.
சந்தோஷமா இருந்திருக்கும்.
போலீஸ் மேலே ஏன் உங்களுக்கு அவ்வளோ காமம்?
அதான் சொன்னேன், காமமா
ஆமாம்மா,
நம்ம ஸ்டேஷன்ல எல்லாம் பின்புறத்துலேயே ஒரு இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டருக்கு பேக் ஆங்கிள் தான் நிறைய
அப்படி ஆகும். இந்த இவரை கேளுங்க, இது அவர் தான் வச்சாரு.
அதுதான் சார் வச்சுக்கோங்க.
ஸ்டேஷனே காமிக்கிறீங்க. இவங்க முன்பக்கம் இப்படி நடந்து வரதை காமிக்க மாட்டேங்கிறீங்க, அப்படியே காமிக்கிறீங்க.
இல்லைண்ணே, அது ஒரு புதுசாக ஒரு முயற்சி தான்.
அப்புறம் என்ன வாங்கினேன் நீங்க?
உங்களுக்கு ஏதோ வச்சிருக்காரு
இல்ல, நீங்க வந்து இப்ப பண்ற படம்லாம் வந்து வெறும் ஆர் ஆறா பண்ண ஆர் ஆர் படம் மூவியா பண்ணிருந்தீங்க, சரிங்களா? அந்த அருள்நிதி படமும் சரி, இதுவும் அதே மாதிரி தான் இருக்கு.
Thriller thriller.
Thriller.
அது
ம்
ஆ ஆ ஆ
த்ரில்லர், சரிங்களா? அதுவும் அதே மாதிரி தான். என்னன்னா இப்போ கொஞ்ச நாளா நீங்க காணுமே, எதனால? பெரிய படம் பண்ண பண்றதுனாலயா இல்ல வேற லாங்குவேஜ் போயிட்டீங்களா?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, இல்லை வெளியில் தெரியல, அவ்வளோதான். படம் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ தான் ஒன்று ஒன்றா ரிலீஸ் ஆகுது. இப்போ இது ஒன்று ரிலீஸ் ஆகுது, நெக்ஸ்ட் மந்த் இன்னொரு ரிலீஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி முடிச்ச படங்கள் எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது.
படம் நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணிருந்தீங்க, சில படங்கள் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு அதெல்லாம்?
ப்ரொடக்ஷன் ஆக்சுவலி போயிட்டுருக்கு. அது இன்னொரு படம் அதில் ரிலீஸ் ஆகணும். ஸோ இது அது ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அது அண்டர் ப்ரொடக்ஷனில் இருக்குது, இன்னும் அது ரிவீல் பண்ணலை.
படம் வந்து சின்ன பட்ஜெட் படம், சதீஷ்ன்ற ஒரு நேம் தான் இருக்கு. ப்ரொமோஷன் ப்ரொடியூசர் சைட்லேருந்து என்னென்னலாம் போயிட்டு இருக்கு? ஏன்னா சத்தம் தைரியம்ன்றது நேற்றுலேருந்து தான் தெரியாங்க ஓரளவு.
ஆக்சுவலி உன் ஆமாம் ஆமாம்
அதுவும் உங்களுக்கு மூணு ப்ரொடியூசர் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். ப்ரொமோஷன் இன்னும் ஜாஸ்தி பண்ணலாமே
ஆ சரி, சின்ன படங்களுக்கு அந்த மாதிரி நாலஞ்சு பேர் சேர்ந்து காசு போட்டால் தான் பண்ண முடியுன்றது ஒன்று இருக்குது. இன்னொன்று, ஆமாம், எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் ப்ரொமோஷனுங்கிறத விட இதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச முதல் பெரிய ப்ரொமோஷன். இதுக்கப்புறம் நீங்களாம் எழுத போகிறது வெள்ளிக்கிழமை காலையில் எல்லாரும் உங்கள் இதை பார்த்து படத்துக்கு போய் அவங்க சொல்ல போகிறதான் பெரிய ப்ரொமோஷனாக நாங்கள் நினைக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். அங்கங்கே பேனர் வைக்கிறது, ஹோட்டல்ஸ் எல்லாம் கேட்டுலாம் வச்சுருக்கோம். போய் முடிந்த வரை ஃப்ரீயாக போய் ஹோட்டல்லலாம் நம்ம அடிக்கடி சாப்பிட்ற போகிற இடங்கள் நம்ம மேலே இருக்கிற நல்ல அபிப்பிராயத்தில் வாங்கி வச்சுருக்காங்க. ஈரோடு அம்மன் மெஸ்ஸாக இருக்கட்டும், அங்கெல்லாம் வச்சுருக்கோம். எங்களுக்காக அது ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க. பட்டு முடிஞ்ச வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சதீஷ் வந்து இந்த படத்துல வந்து கன்னு வச்சிருக்கீங்க, ப்ரொமோஷன் ஃபுல்லா கன்னு தான், சரிங்களா?
ம் ம்
மக்கள் என்னடா சதீஷ் வந்து கன்னு வச்சிருக்காரான்னு சொல்லிட்டு உள்ள வருவோம். ஆனா நீங்க கடைசி வரைக்கும் கன்னு தூக்கவே இல்லையே.
<laughs> அது ஒரு ட்விஸ்ட்டு. எப்படி போஸ்டரில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று ரிவீல் பண்ணி வச்சுருக்காங்க.
சார். அதே மாதிரி நம்ம ஹீரோலாம் ரெண்டாவது படத்துலயே எனக்கு ரெண்டு ஹீரோயின் வேணும்னு கேட்பாங்க. நீ ஹீரோயினே இல்லாமல் நடிச்சிருக்கீங்களே, என்ன அது?
உண் கரெக்ட் இல்லைண்ணே, உண்மையிலேயே கதை என்ன இது பண்ணுதோ அதானே, கதைக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான்.
இப்படியெல்லாம் கேட்கணுங்கிறதுக்காக.
நம்ம என்ன பண்ணாலுமே அதுதான். ஸோ வேற மற்றபடி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. <laughs>
Okay, done. Okay, thanks.
Ah so thank you so much, love you all.